ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்மளுடைய ரோஹித் சர்மாவோட பெப்டாக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் ஸோ இப்போ தான் தலைவன் வந்துட்டு கேப்டனாக வந்து களமிறங்கி இருக்கிறாரு. அவரோட captaincy record in T twenties fifty one மேட்சஸில் thirty nine வின்ஸோட seventy six percentage வந்துட்டு வின்னிங் கேப்டன்சி அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய பர்சன்டேஜ்லாம் வச்சிருக்காரு. ஸோ இப்போ நம்மளுடைய team India first T twenty versus Afghanistan வந்து விளையாட போகிறாங்க இன்னும் வந்துட்டு ஃபியூ மினிட்ஸில். ரோஹித் சர்மாவோட ஆட்டம் எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக வந்துட்டு பெப்டாக்ல ரோஹித் சர்மா என்ன பேசினார் அப்படிங்கிறத பற்றி தான் ஸோ இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ பெப்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஜியோ சினிமா லைவ்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீட்டாக அந்த பெப்டாக் அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துருந்தாரு. ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறதே வந்துட்டு இந்த லெவலில் வந்து டீமுக்கு கொடுத்துருந்தாருன்னு தான் சொல்லணும். ஸோ டோட்டலாக வந்துட்டு டீம் எல்லாரையுமே வந்து அசம்பிள் பண்ணி ஸோ நம்மளோட வேர்ல்டு கப் அப்படிங்கிற அந்த ஒரு பயணத்தை பற்றி தான் அவர் வந்து டீட்டெயிலாக இன்டெரக்டாக சொல்லியிருந்தார். ஸோ ரிசல்ட் அப்படிங்கிறத வந்து பேஸ் பண்ணி எப்பவுமே வந்து நம்ம ஒரு மேட்சுக்கு போவோம். ஸோ ரிசல்ட் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி ஒரு மேட்சை நம்ம ப்ளே பண்ணும்போது நம்ம என்ன வந்துட்டு பண்ணோம் அப்படிங்கிறது தான் மெயின். நம்ம அந்த ரிசல்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது அந்த மேட்சை நம்ம வின் பண்ணணும். ஸோ நம்மளோட இலக்கை நம்ம அடையணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த ரிசல்ட்டை நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்மளோட பெஸ்ட்டை நம்ம கொடுத்தே ஆகணும். ஸோ அது என்ன நம்ம பண்ணோம், மேட்சோட ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம நினச்சதை நம்ம அட்டைன் பண்ணுவோம், விளாடுவோம். பட் நம்ம நினச்சது தான் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அது வந்து நம்ம அஷ்யூர் பண்ண முடியாது. சப்போஸ் நமக்கு வந்துட்டு நமக்கு ஆசைப்பட்டது நம்மளோட ரிசல்ட் நமக்கு கிடைக்கல அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அந்த இடத்துல நம்மளோட பெஸ்ட்டை நம்ம கொடுத்தோமா, நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம், என்ன பிளான் ஃபெயில் ஆச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக யோசிக்கணும். ஒரு கேப்டனாக நானும் அதான் பண்ணுவேன். If suppose உங்களுக்கு ஒரு கேப்டனா இந்த இடத்துல நான் இது பண்ணியிருக்கலாம் அப்படின்னு வந்து தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்கிட்ட அதை ஷேர் பண்ணலாம். ஸோ அதை நான் கேட்பேன். ஸோ மேட்சோட மிட்லேயே கூட நீங்கள் என்னை வந்துட்டு ஸ்டாப் பண்ணி சொல்லலாம். ஒரு லீடர் அப்படிங்கிறத வந்துட்டு கண்டிப்பாக எல்லாரோட ஒப்பீனியனையுமே வந்து கேட்கணும். ஸோ அது வந்துட்டு நான் கண்டிப்பாக பண்ணுவேன். ஸோ இது நம்மளுடைய starting point, India versus Afghanistan அப்படிங்கிற இந்த ஒரு டி டுவெண்ட்டி சீரியஸ் தான் நம்மளுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட், நம்மளோட க்ளாரியை நம்ம அட்டைன் பண்ணுறதுக்கு. ஸோ பாஸ்ட் is past அப்படின்ட்டு இப்போ இருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ எல்லாருக்குமே அவங்கவுங்களோட ரோல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் வந்துட்டு புரிஞ்சுட்டு உங்களுடைய ரோலை வந்து நீட்டாக க்ளீனாக ப்ளே பண்ணால் ஸோ கண்டிப்பாக ரிசல்ட் நமக்கு கை கூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. ஸோ ஒவ்வொருத்தருமே உங்களோட பெஸ்ட்டை கண்டிப்பாக வந்து கொடுக்க முடியும். நீங்கள் எல்லாருமே இப்போ இந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்துட்டு இதுக்கு முன்னாடி மேட்சஸில் கொடுத்த பெஸ்ட் அப்படிங்கிறது தான் காரணம். ஸோ கண்டிப்பாக மீண்டும் நீங்கள் அதை கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு கேப்டனாகவும் ஒரு லீடராகவும் எனக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன விஷயத்தில் வந்துட்டு எப்போல்லாம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு டோட்டலாக ஒரு எனர்ஜி பூஸ்ட்டை வந்து தேவைப்படுதோ கண்டிப்பாக உங்களுடைய உள்ளே இருக்கிற வில் பவரை நீங்கள் கேளுங்க. உங்களால் என்ன முடியும் அப்படிங்கிறது அந்த வில் பவருக்கு அதிகமாகவே தெரியும். ஸோ ஃபோர்டீன் மந்த்ஸுக்கு அப்புறம் நம்மளுடைய ரோஹித் சர்மா ஒரு கேப்டனாக வந்துட்டு உள்ளே வந்திருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக டீமை வேறு லெவலில் வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்கிறார். அண்ட் இன்னொரு மிகப்பெரிய விஷயம், இன்ஜுரி அப்படிங்கிறதுல வந்துட்டு நீங்கள் ரொம்பவே வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் வந்துட்டு இன்றைக்கி வந்து இன்ஜுரி அப்படின்னு சொல்லி மிஸ் பண்ணார். ஸோ டீம் காம்பினேஷன் அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதும் அந்த இடத்துல இருந்தது. சஞ்சு சாம்சனுக்கு வந்துட்டு இந்த மேட்ச்சில் வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதும் அவரோட பெப்டாக்லேயே வந்து தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ இன்ஜுரியில் ரொம்ப கவனமாக இருக்க சொல்லியிருக்கிறாரு. Captain Rohit Sharma is back. So first T twenty கண்டிப்பாக மாசாக இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.